என் அம்மா என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக என்னை மாடலிங்கில் சேர்த்து விட்டேன். அங்கே நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி Little Mister Universe title win பண்ணிட்டேன். என்னோட அம்மாவும் நானும் சின்னதிலே ஆக்ட் பண்ணி விளையாடுவேன். அதனால என்னோட ஆக்டிங் ஸ்கில் என் அம்மா ரியலைஸ் பண்ணிட்டு அதனால மாடலிங் செலக்ட் பண்ணிட்டேன். Believe in yourself. You don't have to fear who practice 1000 things one time, but you have to fear who practice one thing 1000 times. Abdul Kalam sir மாதிரி ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு தான் ஆசை. என்னோட பாப்பு, என்னோட கிராண்ட் ஃபாதருமே ஒரு சயின்டிஸ்ட் தான். அது மாதிரி எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் ரொம்ப ஆசை இருக்கு.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த நம்ம நிகழ்ச்சியில் இப்போ பார்க்க போகிறது நம்ம தமிழகத்துக்கே ஒரு ஒரு பெருமை தேடி தந்திருக்காரு. சென்னை அயனாவரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு கேரள தமிழரோட மகனான ஆலன் என்பவர். அவர் அப்படி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கடந்த மே மாதம் துபாயில் நடைபெற்ற லிட்டில் மிஸ்டர் யூனிவர்ஸ் போட்டியில் கலந்துக்கிட்டு அதில் டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவர் நம்ம கூட இருக்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷமும் கூட, ஒரு பெருமையும் கூட. இந்த சின்ன லிட்டில் மாஸ்டரை நம்ம Rani Online சார்பாகவும் நமது குழுமத்தின் சார்பாகவும் வாழ்த்தி வரவேற்கிறோம். Welcome mister Alan.
Thank you.
Alan, உங்களோட சக்ஸஸ்க்கு யார் காரணம்?
என்னோட வெற்றிக்கு என் அம்மா தான் காரணம். சின்னதுலேயே எனக்கு ஆக்ட் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அது ரியலைஸ் பண்ணிட்டு என் அம்மா என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக என்னை மாடலிங்கில் சேர்த்து விட்டேன். அங்கே நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போது நான் Little Mister Universe title win பண்ணிட்டேன்.
நல்ல விஷயம் ஆலன்.
Thank you.
இல்லை, உங்களை மாதிரி வந்து உங்களுடைய ஏஜ் என்ன ஆகுது?
9.
9 இயர்ஸ். எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
4th standard.
4th standard படிக்கிறீங்க. உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க உன்னை?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருமே என்னை கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க. நான் இப்போ அங்கே ஒரு celebrity தான்.
உங்கள் ஸ்கூலில் வந்து உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச டீச்சர் யார்?
திலகாவதி டீச்சர்.
ஏன்
என்னோட first standard to second standard என்னோட ஹிந்தி டீச்சர் தான். அவங்களுக்கு என்னோட ஹேர் ரொம்ப பிடிக்கும்.
உங்களோட ஹேர் ரொம்ப பிடிக்குமா? Very good, very good. சரி, நீங்கள் ஏன் இந்த மாடலிங் துறையை தேர்ந்தெடுத்தீங்க?
என்னோட அம்மா நானும் சின்னதிலே ஆக்ட் பண்ணி விளையாடுவேன். அதனால என்னோட ஆக்டிங் ஸ்கில் என் அம்மா ரியலைஸ் பண்ணிட்டு அதனால மாடலிங் செலக்ட் பண்ணிட்டேன்.
நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன ஆலன்?
எனக்கு அப்துல் கலாம் சார் மாதிரி ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும்னு தான் ஆசை. என்னோட பாப்பு, என்னோட கிராண்ட் ஃபாதருமே ஒரு சயின்டிஸ்ட் தான். அது மாதிரி எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் ஆக ரொம்ப ஆசை இருக்குது. என்னோட பேஷன் தான் மாடலிங். எனக்கு ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும்னு ஆசை இருக்குது.
பெரிய ஆக்டர் ஆகணும்.
அப்துல் கலாம் ஆகணும்னு சொன்னீங்க, அப்புறம் வந்து ஆக்டர் ஆகணும்னு சொல்கிறீங்க. எப்படி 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 மேனேஜ் பண்ணுவீங்க?
என் பேரண்ட்ஸ் என்னோட ஸ்டடிக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்னோட மென்டர் அதுல் சார் என்னை மாடலிங் பண்ணதுக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். அதனால எனக்கு ரெண்டுமே மேனேஜ் பண்ண முடியும்.
நீங்கள் டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க, எத்தனை மணிக்கு படிப்பீங்கம்மா?
நான் 8 மணிக்கு எணிப்பேன், பிரேக்ஃபாஸ்ட் கழிப்பேன், ஸ்கூலுக்கு போவேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு திரும்பி வருவேன் ஒரு 3 4 மணி.
4 மணிக்கு. வீட்டில் யார் சொல்லிக் கொடுப்பாங்க பாடம்லாம்? யார் சொல்லிக் கொடுப்பாங்க வீட்டு பாடம்?
என்னோட அம்மா தான்.
உங்களோட அம்மா தான். இப்போ நீங்கள் thanks பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா யாருக்கு நீங்கள் thanks பண்ணுவீங்க?
என்னோட ஃபர்ஸ்ட் குரு ஷம்ஷாத் சையத் தாஜ் மேமுக்கு நான் நன்றி சொல்வேன்.
ஓகே.
என்னோட மென்டர் அதுல் சாருக்கு நான் நன்றி சொல்வேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல தேவையான ஆளுங்க யாருன்னா என்னோட பேரண்ட்ஸ் தான். அவங்களுக்கு நான் பெரிய பெரிய நன்றி சொல்வேன்.
உங்களை மாதிரியே வந்து நான் ஆலன் மாதிரியே வரணும் அப்படின்னு ஆசைப்படுற பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ட்ரை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். Practice makes you perfect.
உங்களோட மாடலிங்கில் வந்து என்னென்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது எதனா தெரியுமா?
ப்ராடக்ட்ஸ், பிராண்டட் ப்ராடக்ட்ஸுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும்.
சரி, நீங்கள் இப்போ காம்படிஷன் வின் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு யாரெல்லாம் டஃப் கொடுத்தாங்க?
காம்பனன்ட்ஸ் தான்
ம்
டஃப் கொடுத்தாங்க.
சரி, உன்ன மாதிரி ஒரு கேர்ள் வந்திருக்குல்ல, அந்த பாப்பா பேர் தெரியுமா?
வைதேகி.
வைதேகி. ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே இந்தியன் தான் செலக்ட் ஆகிருக்கீங்க. மொத்தம் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஆலன்?
13 கண்ட்ரீஸ் இருந்தாங்க.
ஓகே
எனக்கு தெரியாது எவ்வளோ பாய்ஸ் என்னோட கேட்டகரியில் இருந்தது.
ஓகே ஓகே. ஆனால் 13 கண்ட்ரீஸ்லேருந்து நீங்கள் போனீங்க. Oh, very good, very good, congrats, hats off. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர்னா யார் சொல்லுவீங்க?
ஷாருக் கான் அவங்களோட ஸ்டைல், அவங்களோட போசஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் என்னன்னா மோகன்லால்.
ம் ஷாருக்கான் மாதிரி அதனால தான் ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கீங்களா?
ஷாருக் கான் சன்
ஆ
அப்ராம் அவங்களோட ஹேர் ஸ்டைல் தான்.
ஆ
அவங்க சின்னதாக இருந்தப்போது இந்த ஹேர் ஸ்டைல் தான் வைப்பேன். அதனால தான் நான் இந்த ஹேர் ஸ்டைல்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர்னா யாரும்மா சொல்லுவீங்க?
மோகன்லால்.
மோகன்லால். ஏன்?
எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு பெர்ஃபெக்ட் ஆக்டர் தான்.
உங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிக்குமா, அப்பா ரொம்ப பிடிக்குமா?
ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். உங்களை யார் அதிகமாக வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அம்மாவா அப்பாவா?
அப்பா படிப்பது விஷயத்தில் என் அம்மா மாடலிங்,
ஆ ஆ அம்மா வந்து மாடலிங். சரி, உங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்களா யார் யாரெல்லாம்?
என் அம்மா, என் ரிலேட்டிவ்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மென்டர் அதில் சாரும் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க.
ஆ ஓகே ஓகே. மென்டர்னா யார் அது?
மென்டர் ஆறு என்னை ட்ரெயின் பண்ணும், அவங்க தான் என் மென்டர்
ஓகே. உங்களை யார் ட்ரெயின் பண்ணது? அவர் பேர் என்ன?
Athul sir.
Atal sir. Okay okay. அவர் நீங்கள் அந்த அளவுக்கு வந்திருக்குது அவர் தான் காரணம். சொல்லக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட் வேர்ட்னா என்ன சொல்லுவீங்க?
Believe in yourself. You don't have to fear who practice 1000 things one time, but you have to fear who practice one thing 1000 times.
இன் ஃபியூச்சரில் வந்து இந்தியாவுக்காக நீங்கள் என்ன பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு ஒரு லிட்டில் மிஸ்டர் இந்தியா ஆகணும்னு ரொம்ப ஆசை இருக்கு.
சரி, உங்களை மாதிரி இருக்கிற ஸ்கூல் பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஸ்டடி பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஸ்டடி பண்ணியா ஃபுல் மார்க் கிடைக்கும் எக்ஸாமில், உங்களுக்கு பாஸ் ஆக முடியும்.
சின்ன ஒரு ஒரு வேர்டு மாதிரி கேட்பேன், அப்போ நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும், சரியா?
ம் ம் ஆ
உங்களுக்கு இந்தியான்னு சொன்னால் யார் ஞாபகம் வரும்?
Abdul Kalam sir.
Abdul Kalam sir, right. Okay. Teacher அப்படின்னு சொன்னால் யார் ஞாபகம் வரும்?
என்னோட class teacher Maria Jasmine ma'am.
Maria Jasmine. இன்னொரு சொன்னீங்க திலகவதின்னு சொன்னீங்க.
அது என்னோட ஹிந்தி டீச்சர் தான்.
Hindi teacher. Little mister universe வாங்கும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் இருந்தது.
ஓகே. உன்னை பார்த்தேன் நான், வீடியோலாம் பார்த்தேன், செமையாக இருக்குது, பயங்கரமாக பண்ணியிருக்க. இதெல்லாம் உனக்கு யார் உனக்கு இந்த மாதிரி இப்படி இப்படி திரும்பணும், இந்த மாதிரி நடக்கணும்லாம் யார் சொல்லி கொடுத்தது?
என்னோட மென்டர்.
உன்னோட மென்டர். உன்னோட எய்ம் என்ன மாதிரி, எந்த மாதிரி இருந்தது?
எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. அதனால நான் கான்ஃபிடெண்ட்டாக செய்தது.
ஓகே. நீங்கள் வந்து லிட்டில் மிஸ்டர் இந்தியா ஆகணும்னு சொல்கிறீங்க இல்லையா? லிட்டில் மிஸ்டர் இந்தியாவுக்கு அதுக்கு என்ன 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 எஃபர்ட் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க?
வாக் பண்ண தெரியணும்,
ம்
பாடி பில்ட் பண்ண தெரியணும்.
ம்
பாடி பில்ட் பண்ணதுக்கு 18 வயசாகும்போது
ம் வயசுல ம்
ஜிம்முக்கு போகணும்,
ம்
பாடி பில்ட் பண்ணணும், அது கூட சேர்த்து வாக் பண்ணணும், வாக் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே. ம் அது கூட சேர்த்து வாக் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே. உங்கள் ஃபஸ்ட்டு குரு யார்?
என்னோட ஃபர்ஸ்ட் குரு ஷம்ஷாத் சையத் தாஜ் மேம் தான்.
எப்படி சொல்லி கொடுத்தாங்க? எப்படி என்ன மாதிரியானலாம் சொல்லி கொடுத்தாங்க?
அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷோவில் ஏற்றி விட்டாங்க.
நிறைய நேரம் வந்து நீங்கள் ப்ரோக்ராம்லாம் போவீங்களே, ப்ரோக்ராம் போவீங்க, அம்மா கூட இருப்பீங்க, அதெல்லாம் இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
என்னோட ஸ்கூலில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஓகே,
லன்ச் டைமில்.
இவ்வளோ சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்களே ஆலன், இதெல்லாம் யார் உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க?
என்னோட அம்மா தான்.
ஓகே, அம்மா தான் செலக்ட் பண்ணுவாங்க காஸ்டியூம்ஸ். ரைட், நல்ல விஷயம். சரி, மேக்கப்பில் எங்கே போய் போடுறீங்க, எங்கே பண்ணுறீங்க?
என் அம்மா தான்.
அம்மா தான் மேக்கப் பண்ணுவாங்க. சலூன்லாம் போக மாட்டீங்களா? சரி, ஹேர் ஸ்டைல்லாம் யார் பண்ணுறது?
எனக்கு சின்னதிலே இந்த ஹேர் தான்.
உங்களுக்கு சின்னதுலேயே இந்த ஹேர் தானா? இப்போ எத்தனை எத்தனை ப்ரோக்ராம் இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க?
5க்கு மேலே.
5க்கு மேலே பண்ணியிருக்கீங்க. என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் எதனா சொல்ல முடியுமா?
நான் 4 ப்ரோக்ராம் சொல்லுவேன்.
Okay
Valluvanad season 2, fab star of India, IFE Swarna Mahal,
okay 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 ம்
Little Mister and Miss Universe 4.
Super super. Home work, school ஒர்க்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் எப்போ எந்த டைமில் படிப்பீங்க, எழுந்து படிப்பீங்கம்மா?
10 o'clock படிப்பேன்.
ஆ ஆ ம்
11 o'clock உறங்குவேன்.
ஆ
8 மணிக்கு எழுந்திருப்பேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் பர்சன் யாரும்மா ரொம்ப?
விராட் கோலி.
ஓகே, விராட் கோலியா?
ஆ,
இதோ நீங்கள் இங்கே கூட கிங்குன்னு போட்டிருக்கீங்களா, அதனால தானா? அவர் கிங்குன்னு சொல்லுவாங்க, அதனால தானா? அவர் ரொம்ப கிரிக்கெட் நிறைய பார்ப்பீங்களா? ஓகே, நீங்கள் கிரிக்கெட்லாம் ஆடுவீங்களா? ஓகே, யார் கூட விளையாடுவீங்க?
என் அப்பா கூட.
மியூசிக்லாம் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ,
எங்களுக்காக ஒரு பாட்டு பாட, எங்களுக்காக ஒரு சின்ன சிங் பண்ண முடியுமா?
மலையாள சாங் தான்.
மலையாள சாங் பரவாயில்ல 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 பரவாயில்ல.
കണ്ണോട് കണ്ടപ്പോൾ കണ്ടെത്തി ഞാൻ ആയിരം താരകൾ പൂത്തുവെന്ന്, പിന്നെയും പിന്നെയും കണ്ട നേരം പുഞ്ചിരി പൂത്തുലഞ്ഞു. കാണാതെ വയ്യെന്ന് തോന്നലായി, കണ്ടിട്ടും കണ്ടിട്ടും പോരാതായി, തൊട്ടപ്പോൾ ആത്മാവിൽ തേൻ നിറഞ്ഞു, പൂ പോലെ നീ വിരിഞ്ഞു. ഉള്ളിലൊളിച്ചൊരു മോഹമെല്ലാം കള്ളത്തരങ്ങളെ തുള്ളികളായി കണ്ട നേരം കൊണ്ടരായി കൊണ്ടയിൽ മിന്നലായി. മിന്നൽ വള കയ്യിലിട്ട പെണ്ണരകേ എത്തിത്തോടാ എത്തുകില്ല മഴിവില്ലാണു നീ.
சூப்பர்ரா, நல்லா பண்ணடா. உனக்கு பாட்டு தவிர வேறு என்னெல்லாம் தெரியும்?
டான்ஸ்.
டான்ஸ் நல்லா பண்ணுவீங்க.
ஆ,
அப்புறம் வேறு என்ன sports?
Drawing.
Drawing. Thank you Alan. எங்களோட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ரொம்ப அழகாக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இன்னும் வந்து ஆண்டவர் கிருபையில் கடவுளோட ஆசீர்வாதத்தில் நீங்கள் இப்போ இன்னும் பெரிய ஆளாக வரணும், ஒரு எங்கள் இந்தியாவுக்கு இன்னும் புகழ் தேடி தரணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்றோம். தேங்க்யூப்பா, Thank you.
Thank you.